காலை நேரம் மல்லிப்பூ மல்லிப்பூ. Hi friends, welcome to Imaigal channel. இது எங்களோட ரெண்டாவது நாள் ரொட்டீன் வீடியோ. காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சாச்சு. காலைல எந்திரிச்சோன்னா ஒரே குருவி சத்தம். அப்புறம் எந்திரிச்சிட்டு எல்லா பக்கமும் கூட்டினேன். ஏன்னா எங்கள் வீட்டில் மாமரம் நிற்கிறதுனால செம குப்பை, அதனால தினமும் கூட்ட வேண்டியதாக இருக்குது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கன்றுகளுக்கு தண்ணி அடிக்கணும். அதோட தண்ணி ஓசை வச்சு எல்லா பக்கமும் கூட்டிட்டு முத்தம் தெளிச்சிட்டு ஓசை வச்சு தண்ணி போ கன்றுகளுக்கு தண்ணி போட்டாச்சு. போட்டு கூட்டிக்கிட்டு இருக்கும்போது நல்ல தண்ணி வந்துருச்சு. அதையும் பிடிச்சி டேங்கில் நெப்பியாச்சு. ஏன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை தான் தண்ணி வருமா, டேங்கில் பிடிச்சி வச்சுக்கிருவோம். சில நேரத்துக்கு தண்ணி அப்புறம் வராது, ஓ பைப் உடஞ்சிரும், ஏதாவது ப்ராப்ளம்னா தண்ணி வராது. அதனால் டேங்கில் பிடிச்சி நெப்பி வச்சாச்சு. கூட்டுற வேலை, தண்ணி பிடிக்கிற வேலை, அப்புறம் தண்ணியெலாம் தெளிச்சிட்டு எல்லாத்தையும் கன்றுகளுக்கு தண்ணி போட்டு அதோட காஃபி போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கே கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் மாமனாரோட நினைவு நாள். அதோட போய் கடற்கரையில் போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு வாண்டுகளையும் கூட்டிகிட்டு அதோட பைக் எடுத்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊருக்கு ஒரு ரெண்டு மூணு ஊர் தாண்டி தான் பக்கத்தில் கடற்கரை இருக்குது. அங்கே தான் போகிறோம். போகும்போது பார்ப்போம் நம்ம ஊரோட இயற்கை அழகுகளை. போயிட்டுருக்கும்போதே ஒரு குளம் வந்துச்சு. அங்கே தாமரை பூ இருந்துச்சா, அதோட பிள்ளைய ஒரே தாமரை பூ வேணும்னு ஆட்டம். அதோட உன் அப்பா வந்து தாமரை பூ பறிக்கிறதுக்காக பைக்லேருந்து இறங்கி போகிறாங்க.
ஆழமாக தெரியுது.
ரெண்டே ரெண்டு தாமரை பூ பறிச்சுட்டு வந்தாங்க. அதோட ஆளுக்கு ஒரு தாமரை பூ கையில் வாங்கி வச்சுட்டு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்களா தென்னந்தோப்பு, அது ஒரு இடத்துல வாழைத்தோப்புலாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு அதிகமாக தென்னந்தோப்பு தான் இருக்கும் எங்கள் ஊர் சைடு. அதுக்கப்புறம் பனை மரம் நிறையா இருக்கும். இது வந்து கடற்கரைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஊர் தான். அதோட கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் தான், எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். ரோடு வேறு போகிற வழிலாம் சரியில்லை, ஒரே மேடும் பள்ளமாக இருந்துச்சு. அந்த ரோட்டில் வண்டியை ஓட்டு போகிறதுக்குள்ளே போதுமான இருந்துச்சு. இதில் வேறு பனை மரத்துலேருந்து விழுந்த பனை மட்டை, அந்த பனங்காய் எல்லாம் ரோட்லேயே கிடந்துச்சு. ரோடு ரொம்ப உடஞ்சி அந்த ரோட்டில் போகிறதுக்கே பயமாக இருந்துச்சு. மெது மெதுவாக போனோம். அதோட கடற்கரை வந்துருச்சு. கடற்கரை பக்கத்தில் ஒரு சின்ன சாமி இருக்கும், விநாயகர் இருக்காருங்க, வச்சுருக்காங்க இப்போ தான் புதுசாக. இது எங்கள் ஊர் கடற்கரை, சுற்றியும் பனங்காடு தான்.
உங்கள் ஊரில் கடற்கரை இருக்கா? நீங்கள் எந்த மாவட்டம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குளி இது ஏதோ மிருகமாக, ஏதோ கடல் வாழ் உயிரினமாக என் வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அது என்னென்னு தெரியல, வேறு மாதிரி இருந்துச்சு, என்னென்னு தெரியல. ஆனால் ஸோ அப்புறம் குளிக்கலான்னு பார்த்தா செம அலை கடல், பயமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
ஐயோ, செருப்பு.
அப்படியே நின்று கொஞ்ச நேரம் அந்த கடலையும் பார்த்துட்டு இருந்தால் அலையும் குறையிற மாதிரி இல்லை, பார்க்கவே இருக்க இருக்க பயமாக தான் இருந்துச்சு. அதோட குளிக்கலை. பாட்டில் வாட்டர் கேனில் பிள்ளைகளுக்கு தண்ணியை பிடிச்சி தலையில் தெளிச்சிட்டு நாங்கள் மட்டும் சும்மா லைட்டாக கரையிலே நின்று குளிச்சுட்டு வந்தோம். செம மண்ணாக வேறு ஆயிடுச்சு. பக்கத்தில் ஒரு மூணு பேர் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதோட நாங்கள் வரல குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. பார்ட் டூ அந்த வீ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.